நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் இதுவும் கூட. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பெரிய யோகம் செய்ய போகுது, யாரையெல்லாம் காப்பாற்றி விட போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய பேர் அடியும் வாங்க போறாங்க தான். ஆனா அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வருடம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னா அனைத்து குரு அனைத்து பெயர்ச்சிகளுமே நடந்துருது. குரு மட்டும் கிடையாது, ராகு கேது பெயர்ச்சி நடந்துருது, sani peyarchi நடந்துருது. ஒவ்வொரு மனிதருக்குமே இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா வருடக்கோள்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அதே மாதிரி ராகு கேது அதுவுமே வந்து வருஷம் வருஷம் மாறக்கூடியது. ஸோ இது இதெல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. மற்ற கிரகங்கள்லாம் வந்து குயிக்காக நகரக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து நகரும்போது சில நேரத்தில் நல்லவைகளும் சில சமயத்தில் தீமைகளையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் அது தீமைகள்னு சொல்லக்கூடாது, படிப்பினைகளை தரக்கூடியதாக தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வாங்க பகுதிக்குள்ளார போகலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது அல்லது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு வந்து நகர்றாரு, பதினொன்றாம் வீட்டிற்கு நகர்றாரு. பதினொன்றில் லாப குருவாக இருக்க போகிறார். நிச்சயம் வந்து இது ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானம் தான், மிக உயர்ந்த ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான், லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ கெடுதலே எனக்கு நடக்காதா சார், ரொம்ப நல்லா இருக்க போதா லைஃபு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது எங்கே விடுவார்? அஷ்டம சனிங்கிற ஒரு பேரில் உங்களுக்கு தலைக்கு மேலே கத்தி மாதிரி தொங்கிக்கிட்டே இருக்க போகிறார் சனி பகவான். ஆனால் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருமே சாமானிய நிலையிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறி ஞானியானவர்கள் தான். ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப கடுமையாக தவம் இருந்து எது உண்மையான சக்தி, எது பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறத உணர்ந்தவர்கள் தான். ஸோ அவர்களுடைய கிரேஸை வந்து நீங்கள் பெ பெற மாதிரி என் லைஃப் நல்லா இருக்க போகுது, இந்த ஆண்டு வந்து எனக்கு சிறப்பானதாக இருக்க போகுது, மிக்க நன்றி அப்படிங்கிறத நீங்கள் கடவுளுக்கு நம்ம கெடுதல் நடக்கும்போது மட்டும்தான் நன்றி சொல்லணுமா என்ன? நல்லது நடக்கும் போதும் நன்றி சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஆண்டாக இது இருக்க போகுது. லாபத்தில் குரு, ஸோ லாபத்தில் குரு வரும் பொழுது என்னென்ன நிகழும்? பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது நீங்கும். நிறைய வந்து உங்களுக்கு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறத நீங்கள் ஏற்படுத்தி கொள்வீர்கள். இவ்வளோ நாள் உங்களுடைய வீட்டில் உங்கள் மனைவியோ கணவனோ எத்தனையோ தடவை சொல்லியிருப்பாங்க, ஒரு வீடு வாங்குங்க, இல்லை இடம் வாங்குங்க, ஏதாச்சும் ஒரு சொத்தை உருவாக்குங்க அப்படின்னு. கொஞ்சம் கூட கண்டுக்கிட்டே இருந்திருக்க மாட்டார். பட் இப்போ இந்த காலகட்டத்தில் யாராச்சும் ஒருத்தர் தூரத்தில் வேற யாருக்கோ சொல்லிகிட்டு இருந்தாலும் இவருக்கு அது ஸ்ட்ரைக் ஆகி முதல்ல இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொத்து வாங்குவார். ஸோ அது மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு, நல்ல செலவினங்களை உருவாக்கி தந்த இந்த குருவுக்கு நன்றி சொல்லி உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கோ அல்லது குலதெய்வம் கோயிலுக்கோ போயிட்டு வந்துட்டு இங்கே நான் கொடுத்துருக்கிற மாதிரி அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி இந்த பேரை வந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டே வரணும். அப்படி வரும்பொழுது நிச்சயம் வந்து மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், சிம்ம ராசிக்குரிய தெய்வம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், சூரியன் தான். ஸோ நீங்கள் வந்து சூரிய வழிபாடு நிறைய பண்ணணும். அதோட உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வரக்கூடிய குரு பகவான் நீங்கள் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு கூடுதலான நன்மைகளை தருவார். சனி ஏதேனும் ஒரு சில கெடுதல்களை உருவாக்கணுங்கிற சூழ்நிலையில் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை குரு ஏற்படுத்தி தருவாருங்கிறத உறுதியாக நம்புங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு அப்படிங்கிறது மறக்க முடியாத ஒரு நல்ல ஆண்டாகவே இருக்க போகுது. சில பேர் வியாபாரம் செய்கிறவங்க காசையே எடுக்க மாட்டாங்க, யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு நல்லது நடந்துருமா, சார் வேறு அப்படி சொல்லியிருக்காரு, இந்த டயத்தில் போய் நம்ம காசை எடுக்கணுமா அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் இயல்பாக இருங்க. உங்களுக்கு தேவையான செலவுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் உங்களை வந்து அடையவே போகிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறேன். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள். இப்போ ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற தன்மையில் இருந்தாலுமே கூட உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் மிக பொருத்தமாக எண்கணித ரீதியான பெயர் அமைஞ்சிருக்குன்னு வைங்க, அது பெரிய அளவுக்கு உங்களை காப்பாற்றும். இது என்ன சார் புது விஷயமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறவங்க நினைக்கலாம். கிரகங்களை உங்களால் பிடிச்சி நிறுத்த முடியாது. கிரக பெயர்ச்சி, கிரக சுழற்சி அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். யாருக்கெல்லாம் லைஃப்பில் இப்போ மேடு வரப்போகுது, உயர்வு வரப்போகுது, யாருக்கெல்லாம் வந்து உங்களை கீழே தள்ளிவிடக்கூடிய பள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் கிரகங்கள் சொல்லும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி ஏதாச்சும் இருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எண்கணித ரீதியான ஒரு இதையுமே ஒரு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது எத்தனை சதவீதம் உண்மையானது, உண்மையிலே இது வந்து காப்பாற்றி விடுமா அப்படின்னு கேட்டால், இதை பற்றின தகவல்கள் நான் என்னுடைய கிளையண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் அனுப்புகிறதா இருக்கேன். என்னுடைய கிளையண்ட்ஸ் ஃபீட்பேக்குமே நீங்கள் கேட்கலாம். அதை வைத்து நீங்கள் நம்பி நம்பலாம் எந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுங்கிறது. இதற்கான இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ நீங்களுமே இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். ஏற்கனவே நல்லது நடக்க போகுதுன்னா double layer of chocolate cream apply பண்ணது மாதிரியான ஒரு நன்மைகள், இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். யாருக்காச்சும் சிரமங்கள் இருக்க போகுது, சுமாராக தான் இருக்க போகுது அப்படின்னா அந்த நிலையிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதற்கு உங்களுடைய பெயர் சரியா இருக்காங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அதை நான் இலவசமாகவே செய்து தரப்போகிறேன் இந்த வெரிஃபிகேஷன் வரைக்கும் மட்டும். இதில் கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்க போகிறது கிடையாது, எண்கள் ரீதியாக பார்க்க போகிறோம். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய முழு பெயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைக்கணும். கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களுடைய பெயர் இனிஷியலோட எனக்கு அனுப்பி வைக்கணும். ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. தயவுசெய்து யாரும் ஜாதக ஃபோட்டோவை அனுப்பாதீங்க. உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா? பொருந்திருக்குன்னா ஆல்ரெடி பொருந்திருக்கு, லைஃப் இன்னும் நல்லா இருக்க போகுதுங்கிறத சொல்லிடுவேன். பொருந்தலைன்னா ஏன் பொருந்தலை, என்ன பண்ணணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லுவேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதி, கூட்டு எண் பற்றிய குறிப்பெல்லாம் வரப்போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகவே இருக்க போகுது. இந்த இலவச பொது பலன்கள் யாருக்கு நான் தருவதாக இருக்கிற இருக்க போகிறேன்னா சொல்ல போகிறேன்னா, நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்குரிய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புகிறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இதை பற்றின டீட்டெயிலை நான் வழங்க போகிறேன். மூன்று நாட்களுக்குள்ளார வழங்குவேன். அதனால் தயவு கூர்ந்து அந்த மூன்று நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். முடிந்தவரை அதற்குள்ள அதற்குள்ளாகவே நான் அனுப்ப பார்க்குறேன். பட் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பலாம். வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைத்திருந்தீர்கள் என்றால், புதிதாக இப்போ நியூ பார்ன் பேபிக்கு எத்தனையோ பேர் பேர் வச்சுட்டு யோசிப்பாங்க, அந்த பேர் நம்ம பிள்ளைக்கு செட் ஆயிருக்கா இல்லையான்னு. அப்படி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்கள் பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற குறிப்பு வரைக்கும் மாத்திரம் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். கூடுதலாக அது மாதிரி பெயர் திருத்தம் தேவைப்பட்டு செய்தால் எந்த அளவுக்கு அது நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையுமே நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ இந்த பதிவு இந்த செகண்ட் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா குரு உங்களுக்கு ஆசீர்வதித்துள்ளார், குரு உங்களுக்கு வழிகாட்டுகிறார். இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய சக்ஸஸ் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அவர் வந்து ஒரு ரூட் மேப் போட்டு தராரு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஏன்னா இந்த செகண்ட் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே குருவாக்காக உங்களை வந்து சேருதுனாலே நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க போறீங்கிறது அர்த்தம்.